வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பொன்னரங்காக உரை மார்பன் சகோதரி புரந்தரி துரந்தரி பொன்னரங்காக உரை மார்பன் சகோதரி புரந்தரி துரந்தரி உமை பூமி புகழ்வாமி அபிராமி சிவகாமி அருள் அபிராமி சிவகாமி அருள் புதல்வ குருபரசுவாமி குருபரசுவாமி நின் சந்நிதி அடைந்தவர்க்கு நின் சந்நிதி அடைந்தவர்க்கு என் நிதியமும் உதவும் தயாநிதி கிருபாநிதிபதி நின் சந்நிதி அடைந்தவர்க்கு என் நிதியமும் உதவும் தயாநிதி கிருபாநிதிபதி சடாட்சர சுபாகர கடாட்சமது செய்ய இது சமயம் நல்ல சமயமையா. உன்னுருவம் உலகு உயிர்கள் யாவும் என்றால் எந்தன் உள்மெலிவை நீ அறியையோ. ஓம் நமோ சரவணோத்பவகுமர முருகா. ஓம் நமோ சரவணோத்பவ குமர முருகா. என் உறுதி நிறைவேற்றி வைத்தாள். மண்ணும் ஒரு சொன்ன மொழி கன்னல் எழில் மின்னரசி வள்ளி மணவாள சரணம் வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே. நின்பக்கல் அன்பிலா பாவியர் படுந்துயரம் நின் பக்கல் அன்பிலா பாவியர் படுந்துயரம் நின் அடியர்தாம் உருவதும் நின்னை என்றும் மறவாத புண்ணியர் பெருஞ்செல்வம் நிர்மூடர்தான் பெறுவதும். அன்புடன் நல்லறஞ்செய் தருமசாலிகள் அல்லலால் மனம் நோவதும். அறந்தனை மறந்திடும் அசத்திய பேயர்கள் அகமகிழ்ந்தே வாழ்வதும். உன்மகிமையோ அல்லது கலியுகப் பெருமையோ உன்னையன்றி அணு அசையுமோ உலகினில் கண்கண்ட மெய்யான தெய்வமே உலகினில் கண்கண்ட மெய்யான தெய்வமே உயர் பரங்குன்றில் உறைவாயே. வன்பகை சூர் வேறு களைந்தது போல் என் பகைமையை மாற்றிடும் வடிவேல்வலா வண்ணமயில் வாகனாம் பொன்னேரகப்பதியில் பொன்னேரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே. ஒரு தரம் சரவணபவ என்று சொல்பவர் ஒரு தரம் சரவணபவ என்று சொல்பவர் உளத்தினில் உளத்தினில் நினைத்தது எல்லாம் உடனே கைகூடும். ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் உளத்தினில் நினைத்தது எல்லாம் உடனே கைகூடும் என வேதங்கள் மொழியுதே. உண்மை அறிவான பொருளே பரிவாகவே அணுந்தந்தரும் பரிவாகவே அனந்தந்தரும் சரவணபவ சரவணபவ என்று நான் சொல்லியும் பாங்கு மிகு காங்கேய பாங்கு மிகு காங்கேய அடியனேன் எண்ணியது பலியாதிருப்பதேனோ குருபரா குருபரா முருகையா கந்தா கடம்பாம் சொல் குமரா குகா ஷண்முகா கோலாகலா வெற்றிவேல் வேலா வெற்றி வேலா எனக்கு அருள் கொடுத்து ஆழ்வை முத்தையனே. எனக்கு அருள் கொடுத்து ஆழ்வை முத்தையனே. மறுமலர்குழலழக தேவகுஞ்சரி வள்ளி மனவனே வள்ளி மனவனே என் துணைவனே வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே. கந்தா குழந்தை வடிவேலா குகா சண்முக பரமகுருதேசிகாம் கந்தா குழந்தை வடிவேலா குகா சண்முகா பரமகுருதேசிகா கணம் பெற உனக்கே ஜெயந்தருவோம் கணம் பெற உனக்கே ஜெயந்தருவோம் நீ உன் கருத்தில் பயப்படேல் என்று எந்தாய வேளையிலும் நீ உன் கருத்தில் பயப்படேல் என்று எந்தாய வேளையிலும் அசரீரி மொழியாலும் என்னில் சகுனங்களாலும் இயம்பும் உன் உத்திரவு பொய்க்குமோ எந்தாய வேளையிலும் இயம்பும் உன் உத்திரவு பொய்க்குமோ உனை நம்பி என் மனம் மயங்கலாமோ உனை நம்பி என் மனம் மயங்கலாமோ. சிந்தாகுலம் தவிர்த்து இந்தாயனக் கருணை செய்து சிந்தாகுலம் தவிர்த்து இந்தாயனக் கருணை செய்து என் அபீஷ்டம் யாவும் சித்திக்கவே அருள் செய் என் அபீஷ்டம் யாவும் சித்திக்கவே அருள் செய் பக்தர்கட்கு இறங்கும் என் தெய்வமே பக்தர்கட்கு இறங்கும் என் தெய்வமே என் தெய்வமே உனை நம்பினேன். மந்தாகினிக்கு இனியமைந்தா முகுந்தற்கு மருகா சிறந்த முருகா வண்ண மயில் வாகனா வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் பதியில் வளர் சுவாமிநாத குருவே. நெஞ்சினில் கவலையும் சஞ்சல கிளேசமும் நீ என்ன அறியாததோ. நெஞ்சினில் கவலையும் சஞ்சல கிளேசமும் நீ என்ன அறியாததோ. நீரினில் தன்மை போல் உயிரினுக்கு உயிராகி நிறைகின்ற பரிபூரணா நிறைகின்ற பரிபூரணா தஞ்சம் புகுந்தவன் கொத்தடிமை என்று என்னை தற்காக்க வேணும் அல்லால் தள்ளிவிடல் நீதியோ சமயம் இதுவல்லவோ. சரணம் புகுந்த பின்னர் அஞ்சல் என ஆதரவு செய்வது போல் செய்து அஞ்சல் என ஆதரவு செய்வது போல் செய்து ஒன்னலாரிடம் விடுக்கலாமோ ஐயனே ஒன்னலாரிடம் விடுக்கலாமோ ஐயனே. உனது திருவிளையாடலோ உன் அடைக்கலம் அடைக்கலம் காண் மஞ்சோதிமத்தேவ குஞ்சரி மனோகரா தேவ குஞ்சரி மனோகரா வள்ளிநாயகத் தெய்வமே வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே. ஆறுதலையர் அருள் செய் ஆறுதலையாய் ஆறுதலையர் அருள் செய் ஆறுதலையாய் எனக்கு ஆறுதலையார் உன்னையல்லால் எனக்கு ஆறுதலையார் ஐயனே. ஈராறு கையனே மெய்யனே அனைத்திலும் நீ ஒருவனே மெய்யனே அனைத்திலும் நீ ஒருவனே தேறு பொருள் என வேத வேதாந்தம் அதனினும் தீர்க்கமாய் வாக்கியம் எல்லாம் திவ்ய தேஜோமயானந்த பரிபூரண தேவ சிவகுருவே சிவகுருவே உன்னை வீருள்ள தேவென்று கூறுவதலால் எங்கும் வேறும் ஒரு தெய்வம் உளதோ. விண்ணவர்கள் சிறை மீள ஆயிரம் கண்ணுளான் மேலுலகு தன்னையாள மாறிட்ட சூரனை கூறிட்ட வேலா மனத்திருள் ஒழித்தருள் செய்வாய். மாறிட்ட சூரனை கூறிட்ட வேலால் மனத்துயர் ஒழித்து அருள் செய்வாய். வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே. உண்டு என்னிடத்தினில் பல குற்றம் உண்டு என்னிடத்தினில் பல குற்றம் ஆகிலும் உன்னையடைந்தேன். வந்தே பொறுத்திடுதல் உன் கடமையல்லவோ. வந்தே பொறுத்திடுதல் உன் கடமையல்லவோ. உண்மையாய் ஒரு விண்ணப்பம் வண்டு உதிர அது சிதற வில்லால் அடித்த பார்த்தனை கோபியாமல் பாசுபதம் அருள் செய்த சிவகுமரா பாசுபதம் அருள் செய்த சிவகுமரா சிவகுமரா நிற்பயந்தவர் செய் பாங்கு போலும் திண்டு முண்டு உரை செய்த நக்கீரனைக் காத்த செய்கை போல் நக்கீரனை காத்த செய்கை போல் உன் கிருபையால் சிறியேல் மீதே பூரண கருணாகடாட்சமது செய்ய வேணும். இது சமயமே இது சமயமே.
வண்டு குடிகொண்ட குழல் கெண்டை விழி கண்டு மொழி வள்ளி மணவாள சரணம். வண்டு குடிகொண்ட குழல் கெண்டை விழி கண்டு மொழி வள்ளி மணவாள சரணம். வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே. கொஞ்சம் நஞ்சம் பயமின்றி அறமதனை குலைத்திடல் சிவத்ரோகம் குருநிந்தையொடு சகோதர துரோகம். கொஞ்சம் நஞ்சம் பயமின்றி அறம் அதனை குலைத்திடல் சிவத்ரோகம் குருநிந்தையொடு சகோதர துரோகம். அன்னம் கொடுத்தவர்க்கு துரோகம் வஞ்சகம் பொய் சூது அசத்தியம் இருக்கை மாச்சரியம் மிக்க நன்றி மறத்தல் புறங்கூறல் இன்னம் இப்படி வெகுமா பாவம் செய்த கொடிய பஞ்சமா பாவிகள் என்னமோ முடியும். கொடிய பஞ்சமா பாவிகள் எண்ணமோ முடியும். இப்பார் மீதினில் இப்பார் மீதினில் உன்னை நம்பிவாழ் பக்தர்கள் நினைப்பொன்றும் முற்றாதிருக்குமோ? உன்னை நம்பிவாழ் பக்தர்கள் நினைப்பு ஒன்று முற்றாதிருக்குமோ? பரமகுருநாத சுவாமி பரமகுருநாத சுவாமி வஞ்சகச் சூரரெனும் மாசினை அகற்றியே வானுலகு வாழ வைத்தோயே. வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே.
மைந்தர் மேல் மோடியது தந்தை தாய் செய்வது என்ன மாயமோ இது நியாயமோ? பாலசுப்பிரமணியன் என்ற பேர் நிசம் என வகுத்தது உன் வேடிக்கையோ? எந்தன் உடல் உயிர் பொருள் யாவுமே நீ என இருப்போர்க்கும் இறங்காவிடில் என்னையும் நகைத்து ஐயா ஐயா உன்னையும் நகைப்பதற்கு இடன் அல்லவோ? கருணையாய் சுந்தர மிகுந்திலகு சண்முகமும் ஈராறு தோளும் கடம்பும் எங்கள் தோகை தெய்வானை குரமங்கையோடு தோகை மேல் தொண்டனே கண்டு மகிழ வந்து எழுந்தருளி என்னை ஆண்டு கொள்வாய். உன் மலர்ப்பதம் சரணம் சரணமையா, உன் மலர்ப்பதமும் சரணமையா. வண்ணமயில் வாகனாம் பொன்னேரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே.